Powaco five G. Best design, best A I. Think Techno, think Poorvika.
Israel நடத்தக்கூடிய தாக்குதலில் ஒவ்வொரு நாளுமே ஐம்பதுக்கும் மேற்பட்ட காசா மக்கள் இறந்து போகிறாங்க. இந்த ஐம்பது பேரில் வந்து குறைந்தது ஒரு பத்து குழந்தையாவது இருக்கும். அதே போல் பெண்களுமே அந்த எண்ணிக்கையில் இல்லாமல் இல்லை. ஒவ்வொரு நாளுமே இஸ்ரேல் நடத்தக்கூடிய இராணுவ ரீதியான தாக்குதலாக இருக்கட்டும், அல்லது ஒவ்வொரு நாளுமே பட்டினியால் சாகக்கூடிய மக்களாக இருக்கட்டும், இந்த ரெண்டு விதமாகத்தான் ஒவ்வொரு நாளும் காசா மக்கள் இறந்து போகிறாங்க. கடந்த ரெண்டரை வருஷமாகவே இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் காசா இன்னைக்கு நரகத்தை விடவும் கொடூரமான ஒரு பகுதியாக இருக்கு. இஸ்ரேல் நடத்தக்கூடிய அந்த குண்டு வீச்சா இருக்கட்டும், அந்த குண்டு வீச்சினால காற்றே பார்த்தீங்கன்னா விஷமாக மாறி இருக்கு. மிகப்பெரிய ஒரு சுடுகாட்டுக்கு மத்தியில தான் காசா மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படி சொல்லுன்னா துயரத்தில் இருக்கக்கூடிய காசா மக்களை மேலும் வந்து இன அழிப்பு செய்யறதுக்கு இஸ்ரேல் ஒரு கேவலமான ஒரு நடவடிக்கையை செஞ்சிருந்தாங்க. காசாவினுடைய சுகாதாரத்துறை இதை அம்பலப்படுத்தியிருக்காங்க. அப்படி என்ன இஸ்ரேல் செஞ்ச கேவலமான காரியம், இந்த காணொலியில தெளிவாக பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
கடந்த ரெண்டரை வருடங்களாக இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த கொடூரமான தாக்குதல்னால கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் இறந்து போயிருக்காங்க. இறந்து போனவர்களில் பெரும்பாலும் குழந்தைகளாகவும் பெண்களாகவும் இருக்காங்க. இப்படி கடந்த ரெண்டரை வருடங்களாக இராணுவ ரீதியான நடவடிக்கை ஒரு பக்கம் இஸ்ரேல் செஞ்சு கொண்டிருக்கு. கடந்த ஆறு மாதங்களாக ஒரு விஷயம் காசாவில் நடைபெற்று கொண்டிருக்கு. காசாவுக்கு போகக்கூடிய அந்த பொருட்கள் அனைத்தையுமே இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய அளவுக்கு தடுத்திருக்காங்க. சமீபத்தில் கூட எகிப்து எல்லையில ஒரு ஐரோப்பியர் வந்து கெஞ்சி கதறிக்கிட்டு இருக்காரு. பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய காசா மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு பட்டினி சாவு அடைகிறாங்க, தயவு செஞ்சு காப்பாத்துங்க, அவங்க உங்க இன மக்கள் அப்படின்றத அவர் கதறிக்கிட்டு இருக்காரு. ஆனால் எகிப்தினுடைய பாதுகாப்பு படை அப்படியே அமைதியா இருக்காங்க. ஏன்னா எகிப்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மொழியாலையும் மதத்தாலையும் ஒரு அரபிக் முஸ்லிம்களா இருக்காங்க. இருந்தாலுமே அமெரிக்காவினுடைய ஆதரவுன்றது எகிப்துக்கு தேவையா இருக்கு. அப்போ இந்த இடத்துல இனப்பாசமோ அல்லது மதப்பாசமோ அல்லது மனிதாபிமானமோ இது எதுவுமே இல்லாம எகிப்தா இருக்கட்டும் அல்லது சுத்தி இருக்கக்கூடிய அரபு நாடுகளா இருக்கட்டும் தங்களுடைய வர்க்க நலன்தான் முக்கியம் அப்படின்னு அமைதியா இருக்காங்க. இதை தாண்டி காசாவில் எத்தனையோ குழந்தைகள் ஒவ்வொரு நாளுமே சமூக வலைத்தளங்கள்ல நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்றத பதிவு செஞ்சுக்கிட்டே வராங்க.
இன்னும் சொல்ல போனோம்னா ஒரு சிலர் இந்த போருக்கு முன்னாடி அவங்க எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க, தற்பொழுது எப்படி கஷ்டப்படுறாங்கன்ற மாதிரியான காணொலிகளை வெளியிட்டு இருக்காங்க. மற்றொரு புறம் ஒரு குழந்தை, ஒரு ஐந்து வயசு இருக்கக்கூடிய ஒரு குழந்தை, அந்த குழந்தை அழுதுகிட்டே சொல்லுது, என் பேர் யூனஸ், இங்கே வந்து மிகப்பெரிய அளவுக்கு போர் நடந்துக்கிட்டு இருக்கு, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கூட கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய சொல்லும்போது நமக்கே கண்ணீர் வருது. அந்த குழந்தை பேசக்கூடிய மொழி வேணும்னா நமக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அந்த குழந்தையோட கண்ணீரே நமக்கு ஒரு பதிலாக இருக்கு. அதை தாண்டி இன்னொரு ஒரு குழந்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பையன் சொல்கிறான், நாங்கள் வந்து இங்கே மண்ணை தின்னுட்டு இருக்கோம், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கூட கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம்னா கீழே இருக்கிற மண்ணை எடுத்து வாயில போட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இஸ்ரேல் தொடர்ச்சியாக எந்த விதமான சப்ளையும் காசாவுக்குள்ள போகவே கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தோட கடந்த ஒரு ஆறு மாதமாகவே தீவிரமாக முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கு இஸ்ரேல் சொல்ற ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நாங்க இந்த மாதிரியான சப்ளையை வந்து கட் பண்ணல அப்படின்னா ஹமாஸுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஆயுத உதவியை தருவாங்க, அதனால மிகப்பெரிய ஆபத்து வந்து எங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு காரணமா காட்டி அந்த மக்களை ஒவ்வொரு நாளுமே பட்னி போட்டுட்டு இருக்காங்க. பெரியவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் சாப்பாடு இல்லைனாலும் சில நாட்கள் அவங்களால உயிரோட வாழ முடியும். ஆனால் காசாவில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான குழந்தைகள் மால் நியூட்ரிஷன் இல்லாம அணு அணுவா செத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு குழந்தைகளுடைய படங்களும் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களை பரவி கிடக்குது. அந்த குழந்தைகளோட முகத்தை பார்க்கும் பொழுது இந்த குழந்தையா வந்து இஸ்ரேலை வந்து கொலை பண்ண போகுது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுது. ஆனால் இஸ்ரேல் சொல்வது இந்த குழந்தையும் தீவிரவாதி தான் அப்படின்னு. உலகம் முழுவதுமே காசாவில் நடக்கக்கூடிய இந்த பட்டினி சாவை கண்டித்து மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் எல்லா நாட்டிலையுமே நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை தணிக்கிறதுக்கு தான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒரு ஐடியா பண்றாங்க. அதாவது அவர்களுடைய ஆதரவு பெற்ற ஒரு அமைப்பை காசாவினுடைய எல்லையில வச்சிருக்காங்க. அவங்க அனுப்புற பொருட்களை மட்டும்தான் காசாவுக்குள்ள அனுப்பணும் அப்படின்னு. ஆனா இதோட கொடுமை என்ன தெரியுமா? நம்ம இந்தியாவில் விற்கிற ஒரு பிஸ்கெட் வெறும் ஒரு மூன்று ரூபாய் அல்லது அஞ்சு ரூபாய் விற்கிற பிஸ்கெட்டு நம்ம இந்திய மதிப்புல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்து காசாவில் அதிக விலைக்கு விற்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த அதிக விலைக்கு விற்கிறதே வந்து காசாவினுடைய அரசாங்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு போலி செய்தியும் வந்து அனுப்புறாங்க. இந்த நிலையில தான் சமீபத்துல காசாவுக்கு அனுப்பிச்ச ஒரு முக்கியமான சில பொருட்கள், உணவுப் பொருட்கள்ல போதை மருந்தை வந்து கலந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு காசாவினுடைய சுகாதாரத்துறை தெரிவிச்சிருக்காங்க. தி தெஹ்ரான் டைம்ஸ்ல வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த செய்தியில நம்ம பார்த்தோம்னா, Palestine authorities in Gaza said Friday that narcotic pills has been founded inside U S dispatched floral bags in the Israeli beside enclave அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க.
எதனால காசாவுக்கு அனுப்பக்கூடிய இந்த உணவுப் பொருட்கள்ல போதை மருந்து கடத்தியிருக்காங்க அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்வி இந்த இடத்துல எழுது. ஏன்னா கடந்த ஒரு ரெண்டரை வருடங்களாக பாலஸ்தீனத்துல மிகப்பெரிய அளவுக்கான உயிரிழப்புகள்ன்றது நடந்திருக்கு. அதே போல பொதுமக்களுமே மிகப்பெரிய அளவுக்கு படுகாயமும் அடைஞ்சிருக்காங்க. அப்படி படுகாயம் அடைஞ்ச மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு அனஸ்தீஷியா அப்படின்னு ஒண்ணு போடுவாங்க. பொதுவாக இந்த ட்ரீட்மெண்ட்டுகள்லாம் எடுக்கும் பொழுது அந்த வலி தெரியாம இருக்கிறதுக்கு அதை பயன்படுத்துவாங்க. அந்த அனஸ்தீஷியா வந்து வர்றதுக்கு கூட இஸ்ரேல் அரசாங்கம் அனுமதிக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது வழி தெரியாத சில போதை மருந்துகளை வந்து அனுப்புறதன் மூலமாக ஒட்டுமொத்த பாலஸ்தீன சமூகத்தையே சீரழிக்கிறது தான் இஸ்ரேலினுடைய ஒரு முக்கியமான ஒரு நோக்கமா இருக்கும். இது வெறும் இஸ்ரேலினுடைய நோக்கம் மட்டும் கிடையாது, உலகம் முழுவதுமே இனப்படுகொலை செய்யக்கூடிய அரசுகள், இனப்படுகொலை செய்யக்கூடிய ஆட்சியாளர்களினுடைய ஒரு டாக்டிக்ஸை தான் இஸ்ரேல் இந்த இடத்துல பயன்படுத்துறாங்க. இப்போ காசா மக்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் உறுதியாக இருக்காங்க. இவ்வளோ பெரிய பேரிழப்பு வந்ததுக்கு அப்புறமா கூட நாங்க மீண்டெழுந்து வருவோம் அப்படின்ட்டு. அதனாலதான் இஸ்ரேல்னால அந்த குட்டியோண்டு இருநூத்தி ஐம்பது சதுர கிலோமீட்டர் இருக்கக்கூடிய காசாவை இன்னைக்கு வரைக்கும் முழுமையா அவங்களால அழிக்க முடியல. ஆனால் மற்ற மக்கள் எல்லாருமே ரொம்பவே உறுதியாக இருக்காங்க. இதுதான் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கு உறுத்தலாக இருக்கு. இதை எப்படியாச்சும் சிதைக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த மாதிரியான போதைப் பொருட்களை தொடர்ச்சியா அனுப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதுல இஸ்ரேல் செய்யக்கூடிய இவ்வளவு அநியாயத்துக்கும் சூத்திரதாரியாக இருக்கிறது அமெரிக்கான்ற நாடு தான். ஏன்னா கடந்த ரெண்டரை வருடங்களாக இஸ்ரேலுக்கு அமெரிக்கா செஞ்சிருக்கக்கூடிய உதவிகளின் மூலமாக காசா மக்களினுடைய இந்த இறப்புக்கு முழு பொறுப்பேற்கக்கூடிய ஒரு நாடாக அமெரிக்கா இருக்கு. முழு பொறுப்பு அப்படின்னு சொல்றதை விட ஏ ஒன் அக்யூஸ்ட்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு பட்டத்துக்கு தகுதியான ஒரு நாடாக அமெரிக்கா இருக்கு. ஏன்னா கடந்த ரெண்டரை வருடங்களாக இஸ்ரேலுக்கு என்னென்ன மாதிரியான உதவிகளை செஞ்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, இராணுவ உதவிகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்குமே பதினாலு பில்லியன் அமெரிக்க டாலர் உதவி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்திய மதிப்புல ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் வந்து செஞ்சிருக்காங்க. அதுல என்னென்ன மாதிரியான உதவிகள், அதுவும் குறிப்பா இந்த உதவிகளை வந்து அவங்க எந்த அடிப்படையில கொடுத்திருக்காங்கன்னா எமர்ஜென்சி செக்யூரிட்டி சப்ளிமெண்ட் பில் அப்படின்றத கொடுத்திருக்காங்க. இதுல அயன் டோம்ஸ் வாங்குறதுக்கு, அதாவது இப்போ ஈரான் நம்ம கிட்ட வந்து சமீபத்தில் அடி வாங்கினாங்க இல்லையா, அந்த அயன் டோம் மூலமா எங்க நாட்டையே காப்பாற்ற முடியும்னு, அந்த அயன் டோம் வாங்குறதுக்கு நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் கொடுத்திருக்காங்க. அடுத்தது அயன் பீம் அப்படின்னு சொல்லி ஒரு டெக்னாலஜி இருக்கும். அதாவது வானத்துல வரக்கூடிய அந்த மிசைல் இருக்கு பார்த்தீங்களா, அது வானத்திலேயே தகர்த்தெறியறதுக்கு சோலார் லேசர் மூலமா வந்து பயன்படுத்துவாங்க. அதுக்கு ஒன்று புள்ளி ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர், கிட்டத்தட்ட இந்திய மதிப்புல பத்தாயிரம் கோடி ரூபாய் வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்ததா இராணுவ ஆயுதங்கள் வாங்குறதுக்கும் இராணுவ வாகனங்கள் வாங்குறதுக்கும் மற்றும் மற்ற இராணுவ பொருட்கள் வாங்குறதுக்கு மூன்று புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம நேரடியாகவே இராணுவ பொருட்களை அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்காங்க. குறிப்பா போர் கப்பல்களை வந்து அரபிக்கடல்ல அனுப்புறதுக்கு நேரடியாகவே அமெரிக்கா வந்து உதவி செஞ்சிருக்காங்க. இதை தாண்டி ஃபைட்டர் ஜெட்ஸையும் வந்து கொடுத்திருக்காங்க. அதுலயும் F fifteen, F sixteen, A ten போர் விமானங்களை வந்து அமைச்சிருக்காங்க. இதை தாண்டி பல்வேறு விதமான ஆயுதங்களையும் இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்காங்க. இதை தாண்டி அரசியல் ரீதியான ஆதரவுகளையும் வந்து இஸ்ரேலுக்கு அமெரிக்கா கொடுத்திருக்காங்க. கடந்த ரெண்டரை வருடங்களாக இந்த போர்க்குற்ற நடவடிக்கையை விசாரிக்கணும் அல்லது இந்த போரை வந்து முழுமையா நிறுத்தணும்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான தீர்மானங்கள் நடந்தது. சமீபத்துல கூட ஒரு தீர்மானம் வந்து கொண்டு வந்தாங்க. அந்த தீர்மானத்திலேயே நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் இந்த போரை எப்படியாச்சும் நிறுத்துங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் அமெரிக்கா தன்னோட வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இஸ்ரேலை காப்பாத்திருக்காங்க. அப்போ இஸ்ரேலுக்கு இப்படி ஒரு பாவ செயலை செய்யறதுக்கு அமெரிக்கா மிகப்பெரிய அளவுக்கான ஆதரவை இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. அப்போ சர்வதேச அளவுல குற்றவாளி கூண்டுல ஏத்துறது இஸ்ரேல் மட்டும் இல்லாம அமெரிக்காவும் இருக்காங்க. ஆனால் இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் இந்த போரை அவங்க விரும்பவே இல்லை. அதனாலதான் அமெரிக்காவினுடைய பல பகுதியிலும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டங்கள் தொடர்ச்சியா நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த நிலையில தான் இந்த போரை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதை தாண்டி ஈரானும் மிகப்பெரிய அளவுக்கு வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஈரானை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுடனான அவர்களுடைய மோதல் அப்படின்றது வந்து கொள்கை ரீதியாக இருப்பது தாண்டி காசாவினுடைய பிரச்சனையை மையமாக வச்சுதான். ஏன்னா மத்திய கிழக்கை பொறுத்த வரைக்கும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரே நாடாக ஈரான் இருக்காங்க. ஏன்னா ஈரானினுடைய மக்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு சுதந்திர பாலஸ்தீனம் அப்படின்றது தான் அவங்களுடைய நிலைப்பாடாக இருக்கு. அப்போ ஈரானை பொறுத்த வரைக்கும் வரும் காலங்களில் காசா பிரச்சனையை மையப்படுத்தி சர்வதேச அளவிலும் சரி அல்லது ஆயுத ரீதியாகவும் சரி மிகப்பெரிய அளவுக்கு முன்வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இஸ்ரேலினுடைய இந்த கேவலமான செயல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றது கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Purvika.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.